ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வேலைக்கு போகிறீங்க அப்படின்றப்போ அப்போ முக்கியமாக இந்த விஷயங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கர்ப்ப காலத்தில் நிறைய உடல் அசௌகரியமாக இருக்கும், உடல் ரீதியோ மன ரீதியோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் காரணமாக கண்டிப்பாக வேலைக்கு போய் சம்பாரிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்படி இல்லை நார்மலாக நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு சடனாக டெலிவரிக்கு ஸ்டாப் ஆகிக்கலாம், குழந்தை பிறந்த பிறகு வீட்டில் இருந்துக்கலாம், அது வரையும் நம்ம வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டே இருப்பீங்க. வீட்டில் இருந்தால் கூட ஒரு மாதிரி லோன்லியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வேலைக்கு போகிறீங்க அப்படின்றப்போ வேலைக்கு போகிறது நல்ல விஷயம் தான், அதில் எந்த ஒரு தப்பும் கிடையவே கிடையாது. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ப்ளஸ் குழந்தைய நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், உங்கள் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றப்போ நான் இப்போ சொல்கிற டிப்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் கர்ப்ப காலத்தில் வேலைக்கு போகும் பெண்ணாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப் எடுத்துக்கணும், ரெஸ்ட் எடுத்துக்கணும். அதை கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது. சில நிமிடங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும், காலை ஃப்ரீயாக நீட்டணும், கையை நல்லா ஃப்ரீயாக நீட்டணும், அடிக்கடி யூரின் போகணும். அதாவது உங்களை கொஞ்சம் வந்து பூஸ்டப் பண்ணிக்கணும். இப்போது சிஸ்டம்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ 1 hour ஒரு 5 மினிட்ஸ், 1 hour ஒரு 5 மினிட்ஸ், இல்லை 2 hour ஒரு 5 மினிட்ஸ் எழுந்து சும்மா ஒரு வாக் போகணும், ஏதாச்சும் ஒரு நொறுக்கு தீனி சாப்பிட்ணும், சும்மா பாத்ரூமில் போயிட்டு கை காலெலாம் நல்லா அசைக்கி பார்த்து உட்காரணும். இது ஒரே இடத்துல ஒரு மணி நேரம் உட்கார்றது கை கால்லாம் வீக்கமாயிடும். முக்கியமாக சாப்பிட்ட பொருளை டைஜஷன் ஆகாது. ஸோ கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு உங்கள் வேலையை செய்யணும். ரெண்டாவது, நாள் முழுவதும் நீங்கள் தண்ணீர் குடிப்பீங்க இல்லையா? தண்ணீர் குடிச்சுன்னு உங்கள் பாடி டெம்பரேச்சர் வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். உங்கள் மூட்டுகள்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், உயிரணுக்கள் ஊட்டச்சத்துக்கள் உடம்புல எல்லாம் ப்ராப்பராக இருக்கும், எந்த ஒரு தொற்று கிருமியும் உங்களுக்கு அண்டவே அண்டாது. அதனால் நீங்கள் யூரின் அடிக்கடி போகணுன்றதுக்காக கஷ்டமாக இருக்குன்றதுக்காக எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படிலாம் கிடையாது. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாவே எல்லாருக்கும் உங்கள் மேலே கேர் அதிகமாக தான் இருக்கும். அதனால் உங்கள் நிறைய தண்ணி குடிச்சு அடிக்கடி யூரின் போயிட்டே இருங்க. உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக செஞ்சுட்டு அடிக்கடி யூரின் போகிறது, ஜஸ்ட் வாக்கிங் போகிறது, இல்லை யூரினை ஸ்டாப் பண்ணவே கூடாது. நிறைய தண்ணி குடிச்சுன்னா எனக்கு வந்துட்டே இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிலாம் வேணவே வேணாம். நீங்கள் யூரின் போகிறத மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. நிறைய தண்ணி குடிச்சு யூரின் போகணும், சரிங்களா? அடுத்து, எப்போவுமே நான் நிறைய வேலையை செய்வேன், நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நான் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க வேலையை கூட செஞ்சு கொடுப்பேன். இப்போ எப்போவுமே வேலை வேலைன்னு அப்படின்னு அலையக்கூடாது, மற்றவங்க வேலையை இழுத்து போட்டு செய்யக்கூடாது. உங்களால் முடிஞ்ச அளவு, அதுவும் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களால் முடிஞ்ச அளவு மட்டுமே வேலை செய்யுங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் அவாய்ட் பண்ணுறேங்க, சரிங்களா? அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். மன அழுத்தமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மனசுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. இப்போ வேலையில் இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு டிப்ரெஷனாக இருக்குன்றப்போ அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்காம அங்கே இருக்கிற சக ஊழியர்கள்கிட்ட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்கள் ரிலேஷன் கிட்ட யார்கிட்டயாச்சும் மனம் விட்டு பேசுங்க. அப்போ தான் மன அழுத்தம் ஏற்படாது, உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இப்படி உங்ககிட்ட யார்கிட்டயுமே பேச பிடிக்கல அப்படின்றப்ப யார்கிட்டயும் கண்ணாடி முன்னு எனக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பேசுங்க. அது உங்களுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்கும், மன அழுத்தம்லாம் குறையும். அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்றப்போ ஃபஸ்ட்டு 5 மந்த்தில் வந்து அப்படியே வாமிட்டிங் குமட்டெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கப்போ கொஞ்சமாக நிறைய தண்ணி குடித்து அப்பப்போ இஞ்சி மரப்பான், அப்புறம் ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாள் 2 days once வந்து அந்த வாமிட் டேப்லெட், ரொம்ப வாமிட் எடுக்கிறீங்கன்னா முடியலன்றப்போ ஒரு வாமிட் டேப்லெட் போட்டு போங்க. வாமிட் வந்து வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டொமக்கில் போட்டிங்க அப்படின்றப்போ அந்த நாள் முழுவதும் வாமிட் வராது. மறுநாள் இந்த இஞ்சி மரப்பான், சாக்லேட்டு, புளிப்பு மிட்டாய் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் தூக்கம் ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். தூங்க போகிறதுக்கு 30 மினிட்ஸ் முன்பே செல்ஃபோனில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வச்சிடணும். ஆல்ரெடி நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஃபோன் நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகும், தூக்கம் வராமல் போய்டுறதுனால வேலையில் இருந்தீங்கன்னா கூட வேலையை பற்றி நிறையவே யோசிக்காமல் ஓகே உங்களால் முடிஞ்ச ஒரு பெஸ்ட்டை கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு பார்ட்டு குழந்தைய பற்றி யோசிக்கணும், சரிங்களா? இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க இல்லையா, சும்மா வேலைக்கு போகிறப்ப வந்து எப்பவுமே உங்களுக்கு ஒரு நட்ஸ் பாக்ஸ் இருக்கணும், ஒரு சுண்டல் வேக வச்சு எடுத்துன்னு போகணும், ஒரு ஜூஸ் ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஊற்றி எடுத்துன்னு போகணும், 2 வாட்டர் பாட்டில் வச்சுக்கணும், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, ஒரு வாட்டர் பாட்டில் வந்து ஜூஸ் கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? சாப்பாடு கம்மியாக சாப்பிட்டு கூட இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. அதனால் அப்பப்போ காய்கறி கீரைகள் எல்லாமே ஏதாச்சும் வேக வச்சு வேக வச்சு ஒரு டிஃபன் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறதால தனியாக உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. நீங்களும் ஆல்ரெடி நல்லா எக்ஸசைஸில் தான் இருப்பீங்க, வாக்கிங் போவீங்க, கேன்டீன் போவீங்க, யூரின் போவீங்க, ஒர்க் பண்ணுவீங்க. அதனால் லேப்டாப்பை மேலே வச்சு ஒர்க் பண்ணாதீங்க, டேபிள் மேலே வச்சு ஒர்க் பண்ணுங்க. ரொம்ப நேரம் கண்ணை ஊற்று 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 பார்த்துட்டு இருக்காதீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கும். ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்றப்போ ஜஸ்ட் எழுந்து போயிட்டு ஒரு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை. ஒன்று குடிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அது கூட வேணால் ஒரு ஹாட் வாட்டர் டக்குன்னு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். கொஞ்ச தூரம் நடந்துட்டு வந்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, நிறைய பேர் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமான வேலையும் கொடுக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் அவங்களை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரொம்ப பெரிய வயிறை போட்டுட்டு இருக்குன்றப்போ நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ப்ரெக்னன்சி டைமே வேலையை பார்த்து கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்மையிலே உடம்பு முடியலன்றப்ப அன்றைக்கி லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இல்லை நீ கண்டிப்பாக போய் ஆகணும்னு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ப்ரெக்னன்சி டைமில் எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எப்படி அவங்க லைஃப் ஸ்டைலை என்ஜாய் பண்ணுறாங்களோ நீங்கள் வேலைக்கு போயிட்டு அதே மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். நான் வாரம் ஃபுல்லாக வந்து வேலைக்கு போகிறேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், சண்டே வந்து நான் படுத்து தூங்க தான் போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் அந்த சண்டே வந்து பிடிச்ச சாப்பாடு சமைச்சு சாப்பிடுங்க. இல்லை அழகாக நல்லா க்ளீனாக இருக்க ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. இல்லை ஒரு பார்க்குக்கு போங்க, ஒரு பீச்சுக்கு போங்க, மனசு ஒரு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். படுத்து ஒரு இடத்துல தூங்குறதால மட்டுமே உடம்புக்கு வந்து மனசுக்கு ஓய்வு கிடைக்காது. ஆடுறது, ஓடுறது, கொஞ்சறது, ஒரு பார்க்குக்கு போகிறது, இது மாதிரி விஷயங்கள் பண்ணுறது மூலயமா நமக்கு மனசுக்கு ஓய்வு கிடைக்குங்க. இப்போ நான் வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தீங்கன்றப்போ நான் இப்போ சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகாக க்யூட்டாக குழந்தை பிறக்க போகுது. அதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.